பேசிக்காக இப்போ ஒரு கிட் பேக் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் என்னென்னலாம் இருக்கும்?
Batting pads, abdomen guards, thigh pad sir, helmet, batting gloves, arm pad, cricket bat sir.
glove.
இது வந்து மிஷின் ஸ்டிச்டு பால்ஸ். இப்போ எல்லாம் வரதெல்லாம் மிஷின் ஸ்டிச். இது ஹேண்ட் ஸ்டிச்டு, இது மிஷின் ஸ்டிச். இது பக்கத்துலவே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா சீம் இது தூரமாக இருக்கும். முன்னாடியெல்லாம் ஹேண்ட் ஸ்டிச் தான் இருந்தது. இப்போ தான் மிஷின் உருவா ஒரு டென் இயர்ஸாக தான் மிஷின் பால்ஸ் ஸ்டார்ட் ஆச்சு போகிறதுக்கு.
எது சார் கம்ஃபர்டபுளாக இருக்கும்?
கம்ஃபர்ட் ஹேண்ட் ஸ்டிச் எப்போவும்.
ஹேண்ட் ஸ்டிச் தான்.
Balls are made of leather hide. இது pure leather with gloss finish. இது நேச்சுரல் ஃபினிஷ், லெதர் டேன். இதான் நம்ம இந்தியாவில் டெஸ்ட் மேட்ச் ஆகும்போது டெஸ்ட் யூஸ் பண்ணுவாங்க, எஸ்ஜி டெஸ்ட். இந்தியாவில் மட்டும் S G balls approved. Kookaburra balls all over the world use பண்ணுவாங்க. ஐபிஎல்லாம் இந்த மாதிரி பால்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க.
All international players use பண்ணுறது இந்த இந்த க்ளோவ் மட்டும் தான் சார். பாஸ் நேம்ஸ் மட்டும் சேஞ்ச் ஆகும். இது ப்ரொஃபஷனல் க்ளோவ். Virat Kohli use பண்ணுறது சேம் க்ளோவ்ஸ் தான். இதில் இருக்க பாஸ்க்கு பதில் ரிமூவ் பண்ணி எம் எம்ஆர்எஃப்னு இருக்கும்.
சேம் ப்ரைஸ் தான்.
Same price, same gloves.
Price differ ஆகுமா?
இதுதான் ஆகாது சார், இதே தான் ப்ரைஸ்.
ஒரே சேம். ஓகே.
பிளேயர் எடுத்தாலும் சரி, நீங்கள் எடுத்தாலும் சரி, நான் எடுத்தாலும்.
இப்போ இந்த க்ளவுக்கும் இந்த க்ளவுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு? இது என்ன பிராண்டு?
இது எஸ்ஜி ஹைலைட் சார். இப்போ பாஸில் toppest brand sir, toppest quality S G. எஸ்ஜிலே top quality highlight. இது பிட்டாட் லெதர். இந்த லெதரே வந்து பிட்டாட் சார். இப்போ நீங்கள் கேட்டிங்க பார்த்தீங்களா, ஸ்வெட் வரும், ஸ்வெட் அப்சர்வ் ஆகுன்ட்டு. இதில் ஸ்வெட் வரும் சார். ஸ்வெட் இதை அப்சர்வ் பண்ணும். இது அப்சர்வ் பண்ணாலும் சீக்கிரமாக ட்ரை ஆகும் சார் பிட்டாட் லெதர். இது ட்ரெடிஷ்னல் டைப், கட் இருக்காது. மோஸ்ட் பிளேயர்ஸ் யூஸ் பண்ணுறது இந்த டைப் தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளெக்சிபிள் வேணும்னா இந்த கட் ஃபிங்கர் தான் யூஸ் பண்ணணும். த்ரீ கட் இருக்கும்.
ஆமாம்,
இப்போ உங்களுக்கு நார்மலாக ட்ரெடிஷ்னல், இப்போ சம் பிளேயர்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா தோனி, விராட் கோலி இவங்க யூஸ் பண்ணுறதுலாம் கட் யூஸ் பண்ணவும் மாட்டாங்க. ட்ரெடிஷ்னல் டைப் தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பேசிக் ஹெல்மெட் எடுத்திங்கன்னா வெயிட் வராது சார். ப்ரொஃபஷனல் ஹெல்மெட் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக வெயிட் வரும். ஏன்னா உங்களுக்கு டியூரபிள் கொடுக்கணும்ல. இந்த மெட்டீரியல் வந்து டைட்டானியம் சார். சிங்கிள் பீஸில் வளைச்சு பெண்ட் பண்ணி பண்ணியிருப்பாங்க சார். ஃபுல் எஸ் சார்.
இது எல்லாமே சிங்கிள். இது
ஒரு ஃப்ரேம் வந்து சிங்கிள் லைனில் வரும் சார். ஃபுல் ஒய்டு கட் இருக்காது சார், ஸ்ட்ரெயிட் லைனில்.
இதில் கட்டை எதுவுமே இருக்காது.
இந்த டாப் ஹெட் குவாலிட்டி வந்து carbon sir.
இதோட காஸ்ட் என்ன வருது?
Sixteen thousand rupees sir.
World number one company Kookaburra, A G Thompson company சொல்லுவோம் குக்காபுராவோட பால்ஸ். இது வந்து மிஷின் ஸ்டிச்டு பால்ஸ். இப்போ எல்லாம் வரதெல்லாம் மிஷின் ஸ்டிச். இது ஹேண்ட் ஸ்டிச்டு, இது மிஷின் ஸ்டிச். இப்போ ஆமாம், இது பக்கத்துலவே இருக்கும்.
ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுது சொல்லுங்களா?
நீங்கள் பார்த்தீங்கன்னா சீம் இது தூரமாக இருக்கும். அதில் நீங்கள் பார்க்கும்போது இது மிஷின் ஸ்டிச், இது ஹேண்ட் ஸ்டிச். முன்னாடியெல்லாம் ஹேண்ட் ஸ்டிச் தான் இருந்தது. இப்போ தான் மிஷின் உருவா ஒரு டென் இயர்ஸாக தான் மிஷின் பால்ஸ் ஸ்டார்ட் ஆச்சு போகிறதுக்கு.
எது சார் கம்ஃபர்டபுளாக இருக்கும்?
கம்ஃபர்ட் ஹேண்ட் ஸ்டிச் எப்போவும்.
ஹேண்ட் ஸ்டிச் தான்.
வேர்ல்டில் இப்போ கூட ஹேண்ட் ஸ்டிச் பால்ஸாக they are using. ஆனால் ஃப்யூச்சர் வரும்போது மிஷின் பால்ஸாக வரப்போகுது ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ். ஏன்னா லேபரோட ஷார்ட்டேஜில் no handmade balls will be there, only machine balls will be there. இது வந்து எஸ்ஜியோட ப்ரீமியம் பால். இதான் நம்ம இந்தியாவில் டெஸ்ட் மேட்ச் ஆகும்போது டெஸ்ட் யூஸ் பண்ணுவாங்க, எஸ்ஜி டெஸ்ட். இந்தியாவில் மட்டும் S G balls approved. Kookaburra balls all over the world use பண்ணுவாங்க. ஐபிஎல்லாம் இந்த மாதிரி பால்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து இந்தியாவில் டெஸ்ட் மேட்ச் இருக்கும்போது ஒன் டேல எஸ்ஜி டெஸ்ட், இது வந்து ஒரு ப்ராக்டிஸ் பால். நீங்கள் எஸ்ஜி கிளப் சொல்லுவாங்க, அகாடமிஸில் எல்லாமே யூஸ் பண்ணுறது எஸ்ஜி கிளப். ஸோ இது வந்து ஹேண்ட்மேட். ஸோ மிஷின் மேடுக்கும் அந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு காமிச்சேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா சீம் வைடராக இருக்கும், இதில் சீம் பக்கத்தில் இருக்கும்.
Correct.
Balls are made of leather hide. So நீங்கள் பார்த்தா இது pure leather with gloss finish. இது நேச்சுரல் ஃபினிஷ் லெதர் டேன். இது பிங்க் பால்
டெஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணுறது
டெஸ்ட்டில் யூஸ் பண்ணாங்க. பட் இது வந்து ப்ராக்டிஸ்க்கும் இப்போ வந்துருச்சு. நிறைய பேர் நைட் கிரிக்கெட் விளையாடுவவங்க எல்லாமே இப்போ யூஸ் பண்ணுறது வந்து பிங்க் பால்.
பிங்க் பால்.
இன் அது ஃப்ளட் லைட்டில் என்ன ஈஸியாக தெரியும்.
Correct.
So it is difficult. இது வந்து எஸ்ஜி டோர்னமெண்ட் வந்து நம்ம லீக் மேட்சஸ், நம்ம சென்னையில் லீக் மேட்சஸ் ஆகும்போது செகண்ட் டிவிஷன் தேர்ட் டிவிஷன் எல்லாம் யூஸ் பண்ணும்போது இந்த எஸ்ஜி டோர்னமெண்ட் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ எஸ், நம்ம டிஎன்சியில் சப்ளை பண்ணியிருக்கோம், நிறைய அசோசியேஷன்ஸ்க்கு சப்ளை பண்ண.
நம்ம பால்லாம் சப்ளை பண்ணியிருக்கோமா சார்?
இப்போ கூட we are supplying to U S Cricket Association.
Oh super sir.
So அவங்க வந்து யூஸ் பண்ணும்போது குக்காபுரா ஆர்டர்ஸ் வந்திருக்கு. So we are in the process of delivering it. So that is இந்த டெஸ்ட் பால் வந்து இப்போ வேப் ட்ராஃபி ஃபர்ஸ்ட் டிவிஷனில் இருக்கும்.
Oh super sir. ஸோ இப்போ ஒரு பேட்டுன்னு எடுத்துக்கிட்டால் பேட்டில் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது.
ஏக பேர் பேட்டும் யூஸ் பண்ணுவாங்க,
ஒவ்வொரு பிளேயர்ஸ் ஒவ்வொரு பேட்டை யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் then பாலும் எடுத்துக்கிட்டா பார்த்தா ஹேண்ட்மேட் இருக்குது, மிஷின் மேட் இருக்குது.
மிஷின் மேடு நிறைய இருக்குது.
அதுலேயும் சில வெரைட்டிஸ்லாம் இருக்குது. டெஸ்ட்டுக்கு ஒரு பால், ஒன் டேக்கு ஒரு பால், அதாவது அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஒரு பால் அப்படின்னு பால்ஸும் வெரைட்டியாக இருக்குது.
டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் பால்ஸ் இருக்குது, Full variety.
So இதை தொடர்ந்து அப்படியே இதை பார்த்தாச்சு. அண்ட் then அவங்க யூஸ் பண்ணுற க்ளவ் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம், எந்த அளவுக்கு பேட்டு முக்கியம் கிரிக்கெட்டுக்கு? பேட்டு, பாலு, அதுக்கு அடுத்த இப்படியாக பார்த்தோன்னா கிரிப்பு.
ப்ரொடெக்டிவ் கியர்ஸ் ரொம்ப முக்கியம். ஒரு பிளேயரை காப்பாற்றுறது வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் கியர். வித்தவுட் இன்ஜுரி ஃப்ரீனா அந்த ப்ரொடெக்டிவ் கியர்ஸ் அது டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி இப்போ இருக்கிற ரொம்ப டிஃப்ரெண்ட். நைன்டீன் எயிட்டி த்ரீல வேர்ல்ட் கப்பில் பார்த்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ண அந்த காட்டன் க்ளவ் அப்போல்லாம் லெதர் அவ்வளோ உருவாக்கல. ஸோ அப்போது காசும் இல்லை வாங்குறதுக்கு நிறைய பேர்.
கரெக்ட்.
இப்போ வந்து லெதர் இண்டஸ்ட்ரியில் நிறைய டெவலப்மெண்ட் ஆகி பிளாஸ்டோசோட் ஃபைபர் மாடலில் நிறைய வந்துருச்சு.
இது என்ன மாதிரி லெதரா இல்லை நார்மல் இதுவா, என்ன மாதிரி இது?
Pure leather sir. இது பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே toppest leather.
Okay
All international players use பண்ணுறது இந்த இந்த க்ளோவ் மட்டும்தான் சார். பாஸில் நேம்ஸ் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஒரு ஒரு பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி எஸ்எஸ், எஸ்ஜி, பட் மேக்கர்ஸ் வேணும்.
ஓகே ஓகே. இப்போ இது ஸ்வெட் ஆகும், அடிக்கடி ஸ்வெட் ஆகிட்டே இருக்கும்ல, அவங்க அடிக்கடி கழட்டி கழட்டி போடுவாங்கல்ல, அதுக்கு உள்ள ஒரு க்ளவ் போடுவாங்கல்ல, ஆ inner glove.
Inner glove sir
இதோட ப்ரைஸ் என்ன வருது?
four thousand three hundred rupees.
இப்போ நார்மலாக ப்ரொஃபஷனலாக யூஸ் பண்ணுறவங்க இந்த காஸ்ட்டில் தான் யூஸ் பண்ணுவாங்களா?
Professional glove sir.
Okay,
இது ப்ரொஃபஷனல் க்ளோவ். Virat Kohli use பண்ணுறது சேம் க்ளோவ்ஸும் இதில் இருக்க பாஸுக்கு பதில் ரிமூவ் பண்ணி எம் எம்ஆர்எஃப்னு இருக்கும்.
சேம் ப்ரைஸ் தான்.
Same price, same gloves.
Price differ ஆகுமா?
இதுதான் ஆகாது சார், இதே தான் ப்ரைஸ்.
ஒரே சேம்.
பிளேயர் எடுத்தாலும் சரி, நீங்கள் எடுத்தாலும் சரி, நான் எடுத்தாலும் சரி.
ஓகே ஓகே. இதை கொஞ்சம் போட்டு காமிக்கிறீங்களா? சைஸில் ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்கா இல்லை எல்லாருக்குமே ஒரே சைஸ் தானே?
கண்டிப்பாக வரும் சார். இப்போ அடல்ட் பார்த்தீங்கன்னா hundred seven hundred seventeen hundred eighteen Seventeen years above adults use பண்ணலாம் sir. Usually five point six eight height above ஈஸியாக அடல்ட் யூஸ் பண்ணலாம். ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் எல்லாம் you youth வரும் சார் சைஸ்.
ஓகே, வேறு என்ன மாதிரி க்ளவ்லாம் இருக்குது? இப்போ இந்த க்ளவுக்கும் இந்த க்ளவுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு? இது என்ன பிராண்டு?
இது S G highlight sir.
S G.
இப்போ பாஸில் toppest brand sir, toppest quality S G. எஸ்ஜிலே top quality highlight. இது பிட்டாட் லெதர். இந்த லெதரே வந்து பிட்டாட் சார். இப்போ நீங்கள் கேட்டிங்க பார்த்தீங்களா, ஸ்வெட் வரும், ஸ்வெட் அப்சர்வ் ஆகுது. இதில் ஸ்வெட் ஸ்வெட் வரும் சார். ஸ்வெட் இது அப்சர்வ் பண்ணும். இது அப்சர்வ் பண்ணாலும் சீக்கிரமாக ட்ரை ஆகும் சார் பிட்டாட் லெதர்.
ஏன் அடிக்கடி பிளேயர்ஸ்லாம் வந்து க்ளவ்வை ரிமூவ் பண்ணிகிட்டே இருக்காங்க? டிஸ்டர்பன்ஸாக இருக்குமா?
ஸ்வெட்டு சார், அவங்களுக்கு ஹேர் ஏர் ஃப்ளோ ஆகணும் சார்.
ஸ்வெட்டராக தான்.
ஸ்வெட் அப்சர்வ் ஒரு க்ளவ் கழட்டினா தான் ஸ்வெட் இதுவாகும். அதை ரீஃபார்ம் பண்ணிகிட்டே இருப்பாங்க சார். இப்போ நீங்கள் புதுசாக போடும்போது உங்களுக்கு டைட்டாகவே இருக்கும்.
ஆ,
க்ளவ் யூஸ் பண்ணும்போது அது சிங்க் ஆகும். அது ரிமூவ் பண்ணி ரிமூவ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க,
அப்போ கையில் போய் நல்லா செட் ஆகும்.
திரும்ப செட் ஆகும். இன்னர் க்ளோவில் ஸ்வெ ஸ்வெட் ஆயிடுச்சுன்னா இன்னர் க்ளோ கழட்டி கழட்டிடுவாங்க.
ஓகே ஓகே ஓகே. அந்த இன்னர் க்ளவ்வை கொஞ்சம் காமிக்கிறீங்களா? ஆக்சுவலாக எனக்கு நீங்கள் சொன்ன அந்த பாஸ் போட்டு பார்த்தேன். அதை போடுறதுக்கும் இதை போடுறதுக்கும் எனக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுது.
டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாகவே இருக்கும் சார்.
இது வந்து எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக தெரியுது எஸ்ஜி வந்து.
கண்டிப்பாக சார்.
அதை விட இது வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்குது.
இது கட் ஃபிங்கரும் கூட ஃப்ளெக்சிபிள் three cut finger sir இது.
ஃப்ளெக்சிபிளாக இருக்குது.
அது ட்ரெடிஷ்னல் டைப்.
ஆ கரெக்ட்,
இது ட்ரெடிஷ்னல் டைப், கட் இருக்காது. மோஸ்ட் பிளேயர்ஸ் யூஸ் பண்ணுறது இந்த டைப் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டி ரெண்டு ரெண்டுமே இருக்கும்.
ரெண்டுமே இருக்கும்.
அது அவங்கவுங்க கம்ஃபர்டபுள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளெக்சிபிள் வேணும்னா இந்த கட் ஃபிங்கர் தான் யூஸ் பண்ணணும். த்ரீ கட் இருக்கும்.
ஆமாம்.
இப்போ உங்களுக்கு நார்மலாக ட்ரெடிஷ்னல் இப்போ சம் பிளேயர்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா யார் சொல்கிறது, தோனி, விராட் கோலி இவங்க யூஸ் பண்ணுறதுலாம் கட் யூஸ் பண்ணவும் மாட்டாங்க. ட்ரெடிஷ்னல் டைப் தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஸோ அவங்க இதுலேயே ப்ராக்டிஸ் பண்ணி இதுலேயே விளையாடினதுனால அவங்க
அவங்க பிகினிங் ஸ்டார்ட்லேருந்தே அவங்களுக்கு இந்த க்ளோவ் செட் ஆகிடல இதுதான் யூஸ் பண்ணுவாங்க.
ஆக்சுவலாக சொல்லப்போனால் இது வந்து இன்னும் கம்ஃபர்டபுளாக தெரியுது. ஏன்னா நான் நான் இதான் ஃபஸ்ட் டைம் போடுறதுனால எனக்கு ஈஸியாக இருக்குது.
கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் அது ஈஸியாக உங்களுக்கு இது இருக்கும். பட் பழகுனவங்களுக்கு அது நல்லாயிருக்கும். ஆனால் நல்ல glove sir, traditional type inner glove sir.
இது வந்து கொக்குபுராவா ஒரிஜினலா இல்லை காப்பியா?
Yes sir, hundred percent original sir. Original sir.
Original தான்.
இங்கே ஒரு பின் எடுத்தாலும் ஒரிஜினல் மட்டும் தான் சார் கிடைக்கும். Main
இது இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருது?
two seventy nine sir.
இதெல்லாம் ஈஸியாக கிடைக்குதா?
ரெகுலராக கிடைக்கும் சார். எப்பயுமே எப்போவும் ரெடியாகவே இருக்கும். ஒரு ஹண்ட்ரட் பீஸ் எப்பயுமே ரெடியாக இருக்கும்.
இதெல்லாம் ஆர்டர் பண்ணி தான் வரும். ம் இங்கே மேக் பண்ணுறாங்களா?
இல்லை இல்லை சார், மேக் மே மீரட் தான் சார். எல்லாம் ப்ராடக்ட்டும் மீரட் தான்.
ஓகே.
இப்போ ஸ்வெட் ஆகுதுன்னு நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, இது இன்னர் க்ளோ போடுறதுக்கு எக்ஸ்ட்ரா grip வேணுன்றதுக்காக சார்.
ஆமாம்.
அடாக் ஆக்சுவலி நீங்கள் இன்னர் க்ளோ போட்டு க்ளோ போட்டிங்கன்னா எக்ஸாக்டாக போய் க்ளோவில் அப்சர்வ் ஆகும் கை. இப்போது அதுக்கு பதில் டெக்னாலஜி மாதிரி இப்போ பிளேயர்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுறதா sir grip tech.
Okay.
Grip tech வந்து நீங்கள் அந்த லிக்விட், ஒரு லிக்விட் தான் இது. மேக்ஸிமம் பார்த்துருப்பீங்க டிவியில் பிளேயர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு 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 ட்ராப் எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா, வாஷ் பண்ணிங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு இன்னர் க்ளோ போட்ட மாதிரி இருக்கும். ஸ்வெட்டும் ஆகாது சார், சீக்கிரமாக ட்ரையாக இருக்கும்.
ஓ, இப்போ இன்னர் க்ளவ்வே தேவையில்லை.
ஆ தேவையே இல்லை.
இந்த இது வந்து இந்த லிக்விடை வந்து ஒரு ட்ராப் யூஸ் பண்ணி கையில் இது பண்ணிட்டு
யூஸ் பண்ணிங்கன்னா ட்ரையாக இருக்கும் நல்லா. நீங்கள் க்ளோவ் போட்டிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு நல்லா கம்ஃபர்ட்டாக போய் உள்ளே வச்சு உக்காரும்.
ஓ கரெக்ட். Okay okay. இப்போ இந்த இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இது வந்திருக்கு இப்போ.
எஸ் சார், அப்படியெல்லாம் இல்லை சார். அது யூஸ் பண்ணுறவங்க அந்த டைமில் யூஸ் பண்ணாங்க. இது பிளேயர்ஸ். பட் இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ், எல்லாராலையும் வாங்க முடியாது. இது எல்லாராலையும் வாங்க முடியும் ஈஸியாக.
அது என்ன காஸ்ட் வருது?
இது two thousand rupees sir,
Two thousand. இது two fifty.
two fifty rupees.
அப்போ நான் எதுக்கு
இருக்கிறவங்க வாங்க போகிறாங்க.
நம்ம ஈஸியாக சொல்லிடலாம், ஒரு பிளேயர் வந்து விளையாடுறாங்க, ஒரு ஃபோர் அடிக்கிற மாட்டேங்கிறாங்க, சிக்ஸ் அடிக்க மாட்டேங்கிறாங்கன்னு. பட் இந்த எக்யூப்மெண்ட்லாம் போட்டுட்டு விளையாடும் போது தான் அது நமக்கு தெரியுது, ஃபீல் ஆகுது. ஸோ இந்த கிரிப்பை நமக்கு பிடிச்சி இதை தூக்கிறதுக்கே நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் தெரியுது.
ஒரு ஒரு பொருளும் நம்ம நம்ம யூஸ் பண்ணுற ஒரு ஒரு பொருளும் கம்ஃபர்டபுளாக இருக்கணும் சார். நம்மளை எந்த எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்ம உடம்புல இருக்குன்ற ஃபீல் இருக்கக்கூடாது. அது அப்படி இருந்தால் மட்டும்தான் அவனால் ஈஸியாக விளாட முடியும்.
ஓகே, இப்போ இதெல்லாம் பார்த்தாச்சு. ஒரு பேசிக்காக இப்போ ஒரு கிட் பேக் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் என்னென்னலாம் இருக்கும்?
எயிட் இயர்ஸ்லேருந்து அப் அடல்ட் வரைக்கும் ஈஸியாகவே ரெடியாகவே இருக்கும் சார் எப்பயுமே கிட்டு. இப்போ நாங்கள் நிறைய கேம்புக்கெலாம் சப்ளை பண்ணுறோம். இப்போ கேம்பில் வந்து இப்போது இப்போ சம்மர் சீசனில் எட்டு வயசு பசங்க விளையாடணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க மம்மி டேடிலாம் கூப்பிட்டு வந்து இங்கே எடுத்துன்னு இப்போ கிட்டுன்னு பார்க்கும்போது செட் பண்ணி கொடுக்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு கிட்டாக இருந்தால் ஈஸியாக அப்படியே கொடுத்துடலாம் எடுத்து. இப்போ எயிட் இயர்ஸ் இந்த கிட்டு இந்த சைஸ் இந்த உனக்கு இந்த இப்போ ஒன்றா நம்பர் கிட்டு ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகும் சார் கிட்டு.
Okay okay
ஒன்றுலேருந்து செவன் வரைக்கும் வரும். six வரைக்கும் ஜூனியர், செவன் வந்து அடல்ட்டு.
ஓகே.
இப்போ கிட் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
First kit bag
Kit bag sir, pad sir, batting pads, abdomen guards, thigh pad sir, helmet ஃபுல்லாக எஸ்ஜிஏ கிடச்சிரும் சார்.
S G தான்.
எஸ்ஜிஎஸ்எஸ் ரெண்டு பிராண்ட் கிடைக்கும் சார். கிட்
இதெல்லாம் வந்து பேசிக்.
basic sir, batting gloves, arm pad, cricket bat sir.
இது க்ளவ்வு. இப்போ பேசிக்காக ஒரு கிட் பேக்னா இதான்.
இவ்வளோ தான் சார்.
இதை தவிர வேறு ஏதாவது தேவைப்படுமா கிட் பேக்கில்?
ஒயிட்ஸ் கிட் பேக்கில் எது தேவைப்படாது சார். பட் கோச்சிங் போகும்போது கண்டிப்பாக தேவைப்படும். ஒயிட்ஸு, ஷூஸு
ட்ராக்ஸு, ஷூஸு அதெல்லாம் தேவை.
கண்டிப்பாக தேவைப்படும். ப்ரொஃபஷ்னல்
இப்போது நம்ம பேட்டு, பாலு, க்ளவ்வு எல்லாமே பார்த்தோம். எல்லாத்த விட ஒரு முக்கியமான விஷயம் கிரிக்கெட்டில் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து ஹெல்மெட்.
ஹெல்மெட் சார், கண்டிப்பாக ஹெல்மெட் சார்.
இது இல்லைன்னா வந்து
தலைக்கவசம், உயிர் கவசம்.
ஆமாம், அது டூ வீலருக்கு, பட் ஆனால் கிரிக்கெட்டுக்கும் அதுதான் கிட்டத்தட்ட உண்மை.
இதுக்கும் கண்டிப்பாக சார்.
இதுக்கு வெயிட்லாம் இருக்கா, இல்லை ஒரே வெயிட்டில் தான் இருக்குமா, இல்லை எப்படி?
இல்லை சார், கண்டிப்பாக வெயிட் வரும் சார். டிஃப்ரென்ஸ் இருக்குது சார். இப்போ பேசிக் ஹெல்மெட் எடுத்திங்கன்னா வெயிட் வராது சார்.
ஓகே
ப்ரொஃபஷ்னல் ஹெல்மெட் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக வெயிட் வரும். ஏன்னா உங்களுக்கு டியூரபிள் கொடுக்கணும்ல.
ஓகே.
இது ஃபுல் டாப் ஹெட் வந்து கார்பன் கார்பன் மெட்டீரியல் சார்.
இப்போ ப்ரொஃபஷனலாக யூஸ் பண்ணுறவங்க இந்த ஹெல்மெட் தான் யூஸ் பண்ணுறாங்க.
இந்த ஹெல்மெட் தான் யூஸ் பண்ணுவாங்க சார்.
ஓகே. இது இந்த ஹோல்ஸ்லாம் வந்து ஏர் சர்க்குலேஷனுக்காக.
Hair air Circulation sir.
இப்போ இதில் பால் பட்டாலும் ஒன்றும் ஆகாது.
எதுவும் ஆகாது சார், கண்டிப்பாக எதாகாது. ஒரு ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டி வரைக்கும் எதுவும் ஆகாது. இதெல்லாம் எது இங்கே பட்டாலும் எதுவும் ஆகாது சார். ஐ மீன் கிரில் இல்லாத இடத்துல தான் பட்டா வலிக்கும், அதுதான் ஆகும். மற்றபடி ஹெல்மெட்டில் பட்டா எதுவும் இல்லை.
இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமா?
டைட்டானியம் ஹெல்மெட், டைட்டானியம் சார் இது மெட்டீரியல்.
டைட்டானியம். ஓகே
இந்த மெட்டீரியல் வந்து titanium sir.
Okay.
Single single பீஸில் வளைச்சு பெண்ட் பண்ணி பண்ணியிருப்பாங்க சார். ஃபுல் எஸ் சார்.
இது எல்லாமே சிங்கிள். இது
ஒரு ஃப்ரேம் வந்து சிங்கிள் லைனில் வரும் சார். ஃபுல் ஒய்டு கட் இருக்காது சார், ஸ்ட்ரெயிட் லைனில்.
இதில் கட்டை எதுவுமே இருக்காது.
இந்த டாப் ஹெட் குவாலிட்டி வந்து carbon sir, carbon material make பண்ணுவாங்க.
Carbon. Okay ஓகே. இதோட காஸ்ட் என்ன வருது?
Sixteen thousand rupees sir.
எவ்வளவு?
Sixteen thousand rupees
sixteen. இப்போ பேசிக்காக ஒரு ப்ரொஃபஷனல் கிரிக்கெட்டை யூஸ் பண்ணுறது இதுதான், இதுதான் யூஸ் பண்ணுறாங்க.
இதுதான் சார் யூஸ் பண்ணுவாங்க.
அப்போல்லாம் வந்து இந்த ஹாஃப் ஹெல்மெட்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இப்போ யூஸ் பண்ணுறாங்களா?
இப்போது அலோட் இல்லை சார். ஆக்சுவலி ஃபஸ்ட்லாம் வந்து ரிமூவபிள் க்ரில் வந்து ரிமூவபிள் பண்ணுற மாரி வரும் சார்.
ஆமாம்,
அதுவே இப்போ ஐசிசி ரூல் அப்ரூவ் பண்ணல. இப்போ என்ன சொல்கிறது, full fixed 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 grill மட்டும் தான் சார் அலோடு.
இப்போ ஃபிக்ஸ்டு தான்.
விஷன் விஷன் ஹெல்மெட்டுன்னு சொல்லுவாங்க சார் இது.
Okay.
Fifty six to fifty eight
ஓ, இப்போது ஒவ்வொரு ஒவ்வொரு தலைக்கு ஏற்ற மாதிரியும் சைஸ் இருக்குது.
தலைக்கு ஏற்ற மாதிரி சைஸ் வரும் சார்.
ஓகே ஓகே.
இது மிட் சைஸ் சார். இதுக்கு லோவர் ஒரு சைஸ் இருக்குது, இதுக்கு மேலே ரெண்டு சைஸ் இருக்குது சார்.
இது உள்ளே இருக்கிறதெல்லாம் ஸ்பாஞ்ச்லாம் ஃபோம்.
ஃபோம் சார், ஃபுல்லாக ஃபுல்லாக ஃபோம் சார். இது எக்ஸ்ட்ரா பேட்ஸ் வரும் சார்.
இதுக்கு பேட்ஸ் வேறு.
எஸ், ஆக்சுவலி நீங்கள் ஹெல்மெட் போட்டுட்டிங்கன்னா இது வரைக்கும் தான் சார் ப்ரொடெக்ஷன் வரும். ஐ மீன் இங்கே வரைக்கும் ப்ரொடெக்ஷன் இருக்கும்.
ஓகே,
அதுக்கு எக்ஸ்ட்ரா இவங்களே கொடுத்துருவாங்க சார். நெக் கார்டு நெக் வரைக்கும் வரும் சார்,
கீழே வரைக்கும்.
கீழே வரைக்கும் சார்.
ஓகே. இது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்களா இல்லை சில பேர் தான் யூஸ் பண்ணுறாங்க?
எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க சார். ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க சார் கம்பல்சரி.
Okay okay.